நல்லதும் நடக்கணும், கெட்டதும் போகணும், அதாவது கஷ்டமும் போகணும்னா நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் பராசக்தியோட ஒரு ஸ்லோகம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நான் உங்க Travel With Radii. உலகத்துக்கே தாயா விளங்குற பராசக்தியை வணங்குறதும் பராசக்தியோட பல பெயர்களும் அவளுடைய அருட்பெருமைகளையும் சொல்லி சரணடைகிற ஒரு ஸ்லோகம் தான் இது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாந்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இதை வந்து நிறைய கோவிலில் கேட்டிருப்பீங்க, கல்யாண வீடுகளில் கேட்டிருப்பீங்க, நம்ம வீட்டில் ஒரு பூஜை பண்ணால் அங்கே கேட்டிருப்பீங்க. இந்த ஸ்லோகத்தோட விளக்கம் தெரிஞ்சா அங்கெல்லாம் ஏன் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். இனிமே நீங்க எதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்ல போறீங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக தான் இந்த விளக்கத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. வாங்க விளக்கத்துக்குள்ள போகலாம். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா, இல்லைன்னா ஒரு பெரிய காரியம் நடக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்க பெண்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி நம்ம இந்த உலகத்தை ஆளக்கூடிய பராசக்தியோட ஆசீர்வாதம் இருந்தா நம்ம எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கலாம், நம்ம எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறலாம். அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பராசக்தியோட ஸ்லோகம் வந்து இது துர்க சப்த சதின்ற நூல்ல வரசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த வரிகளோட விளக்கத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். சர்வ மங்கள மாங்கல்யே அப்படின்னா இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும், சுப விஷயங்களுக்கும், அந்த சுபங்களுக்கும் இவங்க தான் வந்து ஆதாரமா இருக்காங்க. இப்போ ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அதுக்கு இவங்களாலதான் அந்த நல்லது நடக்குது அப்படின்ற பொருள். சிவே அப்படின்னா சிவனோட பெண்பால் வடிவம் தான் சிவை, மங்களமானவள், சுபமங்கலமானவள் அப்படின்ற அர்த்தம். சர்வார்த்த சாதிக்கே, சர்வ அர்த்தம் அப்படின்னா எல்லாமும் மாணவள், அதாவது நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையான சுப காரியங்களை நடத்தி வைக்கிற எல்லாமுமா இருக்கிறது பராசக்தி தாய் தான். ஸோ நம்ம வாழ்க்கையில நடக்கிற சந்தோஷங்கள், சுப நிகழ்ச்சிகள், அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல உறவுகள் கிடைக்கிறது, எல்லாத்துக்குமே ஆதாரமா இருக்கிறது வந்து தாய் தான். ஸோ வந்து நம்ம ஒரு காரியத்தை தொடங்குறோம் அப்படின்னா அந்த காரியம் நல்லபடியா நடக்கணும், நல்லபடியா வந்து சுப காரியங்கள் தொடங்கி நல்லபடியா முடியணும் அப்படின்றதுக்கு நம்ம போய் நம்ம பராசக்தி தாய்கிட்ட, துர்கை அம்மன் கிட்ட எந்த காரியம் தொடங்கினாலும் நல்லபடியா முடிச்சு கொடு தாயே அப்படின்னு சொல்லிட்டு இவகிட்ட போய் வேண்டிக்கிட்டாலே போதும். சரணடைந்தால் போதும் தாயாக காப்பவளே. சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரண்யே அப்படின்னா உன்னையே சரணடைபவர்களை காப்பவளே. த்ரியம்பகே, த்ரியம்பகி அப்படின்னா மூன்று கண்களை உடையவளே, பார்வதி தேவியை போல. கௌரி சிவபெருமானின் அருகில் வெண்மை நிறத்தில் இருக்கும் உமையே. நாராயணி மகாவிஷ்ணுவின் சக்தியாக விளங்குபவளே. நமோஸ்துதே உன்னை வணங்குகிறேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு உங்க வேலையை தொடங்குங்க. எல்லா காரியமும் மங்களகரமா முடியும். சர்வசக்தி பராசக்தியே போற்றி போற்றி.
நம்ம வாழ்க்கையில தோத்து போகும்போது இனிமே என்னால முடியாது, நீ தான் பாத்துக்கணும் தாயேன்னு முழுசா அவகிட்ட நம்மளை ஒப்படைக்கணும். அப்படி சரணடைஞ்சா மூன்று கண்களால் நம்மளை வந்து கவனிச்சு எல்லா பிரச்சனையிலிருந்தும் தாயை போல நம்மளை காக்கும் சக்தியா இவ இருப்பா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு உங்க வேலையை தொடங்குங்க. எல்லா காரியமும் மங்களகரமா முடியும். சர்வசக்தி பராசக்தியே போற்றி போற்றி. துர்கா சப்தசதி இந்த ஸ்லோகத்தோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோல அடுத்த விளக்கத்தோட நம்ம சந்திப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு விளக்கத்தை நீங்க கேட்டு அந்த பாடலை படிக்கும்போது, அந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது உங்களுக்கும் உங்க கடவுளுக்கான இணக்கம் இன்னுமே அதிகமாகும். உங்க பக்கத்துல, உங்க கூட, உங்க சுவாசத்தோட, உங்க உயிரோட கலந்திருக்கிற உங்களோட கடவுளை நீங்க உணர முடியும். ஸோ என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you so much. சர்வசக்தி பராசக்தி போற்றி. நான் உங்கள் Travel With Radii. பாய்.